விவசாயம் பண்ண உடனே அதை என்ன செய்யறான், என்னட்ட வந்து விளைய வச்ச உடனே இந்த நிறுவனங்கள் எடுக்குமா? அப்ப எடுக்கும் பொழுது 20 ரூபா தான் கொடுக்கும், மிச்ச 10 ரூபாய கொடுக்காது. அந்த 10 ரூபாய் எப்ப கொடுக்குமா தெரியுமா? 90 நாள் கழிச்சு என் பொருள் தரமா அப்படின்னு பார்த்துட்டு கொடுக்குமா. 90 நாள் கழிச்சு நான் விளைய வச்சு கொடுத்த பொருள் தரமான்னு பார்த்துட்டு கொடுக்குமா. ஐயோ, நாங்க இங்க கடலை விவசாயம் பண்றோம், நேரடி விவசாயி கிட்ட போடுறோம், வியாபாரி வர்றாரு, 35,000 ரூபாய்க்கு கடலை போட்டோம்னா 30,000 அன்னைக்கே 35,000 ரூபாய் வாங்கினா தான் போச்சு, 5,000 ரூபாய் அப்புறம் தர்றோம்னா அது சுவாகாதான், ஓம குண்டத்துல போட்ட மாதிரி. இவரையாவது போகையில வரையில அடுத்த வருஷம் பார்த்து பிடிச்ச அந்த காசை வாங்கிடுவோம் 5,000. அதானி அம்பானிய நாங்க போய் எங்கடா வாங்க முடியும்? எங்க வாங்க முடியும் அந்த காசை? சரி, அப்படி பிரச்சனை வருதுன்னா, அந்த ஒப்பந்தத்துல பிரச்சனை வருதுன்னா நாங்க வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட தான் போய் மனு கொடுக்க முடியுமா? நேரடியா நீதிமன்றத்துல வழக்கு தொடுக்க முடியாதான். இந்த பிரச்சனையில மாநில அரசும் மத்திய அரசும் பங்கு பெறாதான். எப்படி பாரு, எனக்கு விவசாயிக்கும் நான் போட்ட நிறுவனத்துக்கும் பிரச்சனை வந்தா மாநில அரசும் மத்திய அரசும் அதில் பங்கு பெறாது அப்படிங்குது. நான் வழக்கு தொடுக்க முடியாதுன்னு சொல்லுது இந்த சட்டம். இது ஒன்னே உங்களுக்கு பத்தாதா? இந்த சட்டம் எவ்வளவு பாதகமான சட்டம்னு. நாடும் நாட்டு மக்களுக்குமாக சட்டமும் அமைப்புமா அரசியல்வாதிமா? முதல் அந்த